Sir sir அப்படி.
அவர்களுக்கு, முன்னாள் நிதியமைச்சர் அவர்களுக்கு நமது பகுதியிலே பல நூலகங்களை அமைக்க வேண்டும் என்பது ஒரு பெரிய ஆசை. அதை நிறைவேற்றும் வகையாக இன்றைக்கு அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சில்வர் டங் சத்தியமூர்த்தியின் நினைவாக இங்கு 2 கோடி ரூபாய்க்கு ஒரு நூலகத்தை அமைத்திருக்கிறார். நமது தொகுதியிலே அமைத்ததற்காக தொகுதி மக்களின் சார்பாக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாடி பேசின கலெக்டர் சொன்னாங்க, பள்ளிக்கூடத்தில் மட்டும் போய் படித்தா பத்தாது, பொது அறிவை வளர்த்துக்கொள்ள வேண்டுமென்றால் அதிக அளவிலே படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது படிக்கும் பழக்கம் யதார்த்தமாக சொல்ல வேண்டுமென்றால் குறைந்து விட்டது. ஏன் குறைந்து விட்டது என்றால், வீட்டிலே இருக்கும் பெரியவர்கள் புஸ்தகம் படிப்பதும் குறைந்து விட்டது. முதல்ல டெலிவிஷன் வந்து எல்லாருக்கும் அதில் வந்து தலையிட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் வந்து இப்போ எல்லாருக்கும் தலையிட ஆரம்பிச்சிருச்சு. சின்ன பிள்ளைங்க அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து தான் அவங்களும் அதை பழகிக்குவாங்க. முதல்ல தொலைக்காட்சியை பார்க்கும்பொழுது அவர்களும் சேர்ந்து அந்த தொலைக்காட்சியை பார்க்க ஆரம்பித்தார்கள். இப்பொழுது எல்லாருமே வந்து கைபேசியை பார்த்து கொண்டு இருக்கிறதுனால அவர்களும் கைபேசியை பார்த்துக்கிறவர்கள். நானே இப்போ பிளேனில் வரும்போது ஒரு குழந்தை அழுதுட்டு இருந்தது. அழுதோன்னு அந்த அம்மா வந்து அந்த குழந்தைய வந்து அழுகத்தை நிறுத்துறதுக்கு ஃபோனை தூக்கி கையில் கொடுத்தாங்க. இந்த டிஜிட்டல் இன்டர்ஃபியரன்ஸ்னால புஸ்தகம் படிக்கிற பழக்கம் நிறையா குறைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து இப்போ புக் ஃபேர் கூட நடத்துகிறாங்க. நம்மளை புக் ஃபேர் நடத்தும் பொழுது நானே மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவகங்கையில் கேட்கும்பொழுது எந்த புக்கு அதிகமாக விற்குதுன்னா, பெரும்பாலும் இந்த எக்ஸாம் எழுத வேண்டிய, அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், இந்த எக்ஸாமுக்கு எழுத வேண்டிய புத்தகம் தான் படிக்க நிறைய பேர் வாங்குறாங்க ஒழிய தங்களுடைய சொந்த மகிழ்ச்சிக்காக யாரும் வந்து இனிமேல் புஸ்தகம் படிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு ப்ரெஷரில் தான் புக்கு படிக்கிறோம். எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் பாஸ் ஆகணும், இந்த கோர்ஸ் முடிக்கணும், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாகணுன்ற ஒரு ப்ரெஷர் இருக்க, ஒரு அழுத்தம் இருக்குல்ல, அந்த அழுத்தம், அந்த ப்ரெஷருக்காக தான் புஸ்தகம் படிக்கிறாங்களே ஒழிய தங்களோட மகிழ்வுக்காக, அதாவது ப்ளஷருக்காக படிப்பது ரொம்ப குறைந்து விட்டது. அதனால நான் வேடிக்கையாக சொல்லுவேன், எங்களுடைய கட்சி சார்பாக யாராவது சீட்டு கேட்கும்பொழுது கேட்டுருவேன், கடைசியாக எந்த புஸ்தகம் படிச்சீங்க அதை தொகுத்து கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுப்பேன்னு சொன்னால் முக்கால்வாசி பேர் கட்சியில் சீட்டே கொடுக்காம போயிடும். இதுதான் உண்மை. இது மட்டும் இல்லை, பகுத்தறிவு சொன்ன திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சியில் கூட இப்போ குறைஞ்சு போச்சு. இப்போ எல்லா பழக்கம் முதலமைச்சர் சொன்னதுனால எல்லாரும் வந்து புஸ்தகம் தான் கொடுக்குறாங்க நிகழ்ச்சி. இப்போ நான் ஒரு பழக்கம் வச்சுருக்கேன், யாராவது எனக்கு புஸ்தகம் கொடுத்தாங்கன்னா முதல் கேள்வி அவங்களை கேட்குறது, நீங்கள் இந்த புஸ்தகத்தை படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறது. நீங்கள் படித்த புஸ்தகத்தை எனக்கு தயவுசெய்து நீங்கள் வந்து இதை வந்து அது அன்பளிப்பாக தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூலகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஏதோ தேர்வு எழுதும் மாணவர்கள் மட்டும் வந்து போனால் பத்தாது. பெற்றோர்கள் தங்களுடைய சிறு பிள்ளைகளை இந்த நூலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்கள் நூலை எடுத்து படிக்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு முன்பாக எடுத்து நூலை படித்தால்தான் பிள்ளைகளும் நூலை படிப்பார்கள். அதனால் இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதோ பாராளுமன்ற உறுப்பினருடைய நிதி அப்படின்னாக்கா ஏதோ அவருடைய சொந்த பணம் தயவுசெய்து நினைச்சிடாதீங்க. நீங்க வரி கட்டின பணத்துல, அரசாங்கம் ஒதுக்குகின்ற பணத்துல, இவருடைய பரிந்துரையில தான் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நூலகம் உங்களுடைய பணத்திலே கட்டப்பட்டது என்பதை மனதில் வைத்து நீங்க இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
சொல்லுகிற தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு பல்வேறு மாநகரங்களிலே இன்றைக்கு எழில் மிகுந்த நூலகங்களை உருவாக்குவதன் மூலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு தலைவர் கலைஞர் எப்படி அண்ணா நூலகத்தை கொண்டு வந்தாரோ அதை போல இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக, இன்னும் சொல்லப்போனால் ஆசியாவுக்கே எடுத்துக்காட்டாக தமிழகத்தினுடைய மதுரை மாநகரத்திலே கலைஞர் நூலகத்தை உருவாக்கி பெரிய புரட்சியை வாசகர் வட்டத்திலே உருவாக்கி இருக்கிற தலைவர் தான் அவர். திருச்சியிலே பெருந்தலைவர் காமராஜர் பெயரிலே மிகப்பெரிய நூலகத்தை உருவாக்க இருக்கிறோம். அதை போல கோவையிலே நம்முடைய பகுத்தறிவு போல தந்தை பெரியாருடைய பெயரிலே ஒரு பெரிய நூலகம் உருவாக இருக்கிறது. இவை இன்றைக்கு பல்வேறு பகுதிகளிலே அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் தாங்கள் போட்டித் தேர்வு எழுதுவதற்கு தயாராவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நூலகங்களாக உருவாக்கி அதே நேரத்தில் அதை பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்டதாகவும் வைத்து குழந்தைகள் ஆரம்ப கட்டத்திலேயே நூலகத்துக்கு செல்ல விருப்பப்படுகின்ற அளவுக்கு அங்கே பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளையும் இணைத்து வாசிப்பை அதிகரிக்க செய்வதற்கு என்னென்ன தேவைகளோ அதையெல்லாம் இன்றைக்கு செய்கின்ற அரசாக நூலகங்களுடைய வளர்ச்சியிலே தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சி இருக்கிறது என்பதை உணர்ந்த அரசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு இருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே தான் நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே நம்முடைய அண்ணன் நம்முடைய மேலவை உறுப்பினர் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலே தான் தருகின்ற அந்த திட்டங்கள் என்பது ஒருங்கிணைந்த அந்த பகுதிக்கு வளர்ச்சி பணிகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற லட்சிய நோக்கோடு இன்றைக்கு 2 கோடி 3 கோடி என்று செலவு செய்யக்கூடிய அளவுக்கு தன்னுடைய நிதியிலே அந்த பணத்தை ஒதுக்கி 10 லட்சம் 15 லட்சம் என்று கொடுத்து பலரை திருப்திப்படுத்துவதை விட மக்களை திருப்திப்படுத்துவதற்கு இது போன்ற நூலகங்கள், அதுபோல் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் போன்றவையெல்லாம் அவசியம் என்பதை உணர்ந்து இன்றைக்கு இந்த நூலகத்தை நம்முடைய திருமயத்துக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்காக திருமயம் தொகுதி மக்களுடைய சார்பிலே நாம் அவருக்கு என்றென்றைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த நூலகம் என்பது என்றென்றைக்கும் நமக்கு பயன்படக்கூடியதாக அமையக்கூடிய வகையிலே அண்ணன் ப. சிதம்பரம் அவர்கள் இந்த நூலகத்தை உருவாக்கி தந்திருக்கின்றார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்திலே அவருடைய பெயரை சொல்லத்தக்க அளவுக்கு 12.5 கோடி ரூபாயிலே மிக பிரம்மாண்டமான ஒரு பல்கலைக்கழகத்துக்கான நூலகத்தை உருவாக்கி தந்திருக்கின்றார். எனவே இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு கல்வி வளர்ச்சி என்பது எந்த அளவுக்கு அவசியம், அதற்கு நூலகம் எந்த அளவுக்கு அவசியம் என்பதை உணர்ந்து அவர் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பதை எடுத்து காட்டுவதாக இவையெல்லாம் அமைந்திருக்கின்றது. ஒன்றிய நிதியமைச்சராக இருந்த பொழுது நம்முடைய மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு வங்கிகள் மூலமாக பல்வேறு சமுதாய கூடங்களை கட்டித்தந்தவர் அவர். அதுபோல பல்வேறு நல்ல பணிகளை, 50 லட்சம் 70 லட்சம் என்ற அந்த காலத்திலே அதற்கான பணிகளை எல்லாம் செய்து தந்தவர். எனவே சிவகங்கை மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது, இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சி என்பது அண்ணன் ப. சிதம்பரம் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியினாலேயும் அவருடைய முயற்சியினாலேயும் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நம்முடைய பாராளுமன்ற தொகுதிக்கு கிடைத்திருக்கிறது என்பதை.
குழந்தைகள் படிப்பதற்காக ஒரு பகுதி இருக்கு. போட்டித் தேர்வுகள் படிப்பதற்காக ஒரு பகுதி இருக்கு. நாள் பத்திரிகைகள் மாத மாத இதழ்களை படிப்பதற்கு ஒரு பகுதி இருக்கு. அப்புறம் ஆராய்ச்சி மாணவர்கள் படிப்பதற்கு ஒரு பகுதி இருக்கு. பொது நூல்கள் ஏறத்தாழ 50,000 நூல்கள் இருக்கின்றன. இன்னும் பல வகையில் திருமயம் பொதுமக்கள் உதவி செய்யலாம். ஒன்று, ஒரு உதவி செய்யுங்க, வாரத்துக்கு ஒரு முறை நூலகத்துக்கு போனோமா அப்படிங்கிற உதவி செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு முறை தானே, நான் நாள்தோறும் வர சொல்கிறேன்னா, நாள் பூரா வர சொல்கிறேன்னா, வாரத்துக்கு ஒரு முறை ஒரு மணி நேரமாவது நூலகத்துக்கு வர வேண்டும் என்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று. ரெண்டாவது, நம்ம தந்தை காலத்தில் பாட்டனார் காலத்தில் படித்த புத்தகங்கள் எல்லாம் எங்கே இருக்குப்ப? பரனில் இருக்குது, அல்லது அலமாரியில் மூட்டையாக கட்டி இருக்கு. அதை யாரும் படிக்க போகிறதில்ல. நீங்கள் படிக்கலை, உங்கள் பிள்ளைகளெல்லாம் வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அந்த நூல்களை இந்த நூலகத்துக்கு கொண்டாங்க, நூலகத்தில் கொடுங்க. உங்கள் நூலகம் இவங்கள் அளித்தார்கள் என்று உங்களுக்கு ரசீது கொடுத்து அதை பாதுகாப்பாக நூலியல் நூலக இயல்படி வரிசைப்படுத்தி வகைப்படுத்தி வைப்பாங்க. எல்லாரும் ஆளுக்கு 10 புஸ்தகம் கொடுத்தா கண்டிப்பாக இந்த திருமயம் பகுதியில் நிறைய தமிழ் அறிஞர்கள் இருந்திருக்காங்க, நிறைய கல்வியாளர்கள் இருந்திருக்காங்க. அவங்க வீடுகளெல்லாம் புத்தகம் இருக்குது, எனக்கு தெரியும் புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை யாரும் படிக்கிறது இல்லை. அதை தயவு செய்து கொண்டாந்து நூலகத்துக்கு தாங்க. நாம் பெற்ற பயன் பலருக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த நூலகளை கண்டால் அதை பல பேர் படிப்பாங்க. இந்த இரண்டு உதவியை மட்டும் செய்யுங்கள். ஒன்று, வாரத்துக்கு ஒரு முறை நூலகத்துக்கு வாருங்கள். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் இருக்கிற நூல்களை, படிக்காத நூல்களை, படித்து முடித்த நூல்களை தயவு செய்து நூலகத்துக்கு தாருங்கள் என்று சொல்லி, உங்கள் பணம் மத்திய அரசு வழியாக என் மூலமாக மீண்டும் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது என்பதையும் வலியுறுத்தி, இந்த நூலகம் இந்த பகுதிக்கு பெரும் பயனை தர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி தெரிவித்து அமைச்சர் அவர்களுக்கு அன்புமிகு திரு ரகுபதி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களே.
Sir okay okay.
கேளுங்க.
பிரதமர் வந்து மக்களை பிளவுபடுத்த நினைக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம்னு எப்படி பாக்குறீங்க?
மனமாற்றம் என்பது வரவேற்கத்தக்கது. ஒருவர் வைக்கும் வாதத்தை முதலே நிராகரித்துவிட்டு பின்னர் அந்த வாதத்தில் இருக்கும் உண்மையை அறிந்து மனம் மாறினால் அதை நான் வரவேற்கிறேன். இந்த கணக்கெடுப்பை அரசாங்கம் முழுமையாக ஒழுங்காக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தேர்தல் பிரச்சனை, பீகார் தேர்தல் பிரச்சனை மூலமாக தான்.
இது வந்து ஒரு டேட்டா கலெக்ஷன் தான். இது ஒன்றும் இப்படி ஒன்றும் இப்போ நடக்க போகிறது இல்லை. இது வந்து நடக்க போகிறதுன்றது சென்சஸ் நடக்கும்போது தான் நடக்கும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். அது என்ன கைட்லைன்ஸ் கொண்டு வராங்கன்னு பார்த்தா பண்ணணும். மட்டும் வைத்து அவர்கள் தேர்தலை மையமாக வைத்து இந்த முடிவை எடுத்தார்களா, இல்லை நாங்கள் வைத்த வாதத்தை உண்மையை அறிந்து எடுத்தார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வாதத்தை ஏற்றுக்கொண்டதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிரானைட் முறைகேடு வழக்கில் வந்து சகாயம் வந்து என்னால் ஆஜராக மறுக்கிறாரு.
CBSE.
அதுக்கு வந்து என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, என்னுடைய பாதுகாப்பு திரும்ப பெற்றதா அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீதிமன்றம் அவருக்கு பாதுகாப்பு வழங்கலாம். யாராவது ஒரு நீதிமன்றத்துக்கு முன்பாக வந்து வாக்குமூலம் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் அவர்களை அழைத்தார்கள் என்றால், தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அந்த சாட்சி சொன்னால் நீதிமன்றமே அந்த சாட்சிக்கு பாதுகாப்பு வழங்கும்.
சிபிஎஸ்இ பள்ளியில வந்து 5ஆம் வகுப்பு, அதாவது 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு வந்து மதிய ஆண்டு தேர்வுல வந்து குறைவான மதிப்பெண் எடுத்தா வந்து தேர்ச்சி கிடையாது அப்படின்னு சொல்லி
என்னுடைய எஜுகேஷனல் ஃபிலாசபிக்கும் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற எஜுகேஷனல் ஃபிலாசபிக்கும் ரொம்ப மாறுபட்டிருக்கு. நான் முன்னாடியே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக தான் இருக்கும். எனக்கு 3 விஷயம் பிடிக்காது: ஹோம்ஒர்க், டியூஷன், எக்ஸாம். இந்த 3 தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர்களுக்கு பாரம். அதனால் அதிக அளவில் தேர்வை சின்ன வயதிலே வைத்து அதில் வந்து ஒரு மாணவர் சிறந்தவர், மற்றவர்கள் சிறந்தவர்கள் அல்ல என்று அவர்களை பாகுபடுத்தி மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது என்ற மனப்பான்மையில் இருப்பவன் நான். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சமுதாயம், இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்திற்கும் நான் வைக்கும் சிந்தனைக்கும் கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கிறது.
இந்த பகல்காம் தாக்குதல்ல வந்து மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பகிரங்கமா வந்து இது வரைக்கும் பேசுனது கிடையாது. அது சம்பந்தமா வந்து நாங்கள் ரெடி அட்டாக் பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாரு. அதோட இல்லாம பாகிஸ்தானோட ஒரு ராணுவ வீரர் தான் இதுல வந்து அட்டாக்ல ஈடுபட்டிருக்காருங்கிற ஒரு தகவலை நமக்கு வந்து சொல்றாங்க.
அவர்களுக்கு இருக்கும் தகவல் எனக்கு இல்லை. ஆனால் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறேன். தாக்குதலுக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் மீது இந்தியா ராஜாங்க ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு மேலாக இந்த தாக்குதல் ஏன் நடந்தது, இதுக்கு ஏதாவது நம்மளுடைய தரப்புல ஏதாவது குறைபாடுகள் இருந்ததா, உளவுத்துறையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்ததா, இல்லைன்னா பாதுகாப்பில் ஏதாவது குறைபாடுகள் இருந்ததா என்பதை ஆராய வேண்டும். ஆனால் இந்திய அரசாங்கம் என்ன கடுமையான நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பார்கள். காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக ஒத்துழைக்கும்.
சார், மத்திய நம்ம ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் வந்து நம்ம கிரானைட் ஊழல் வந்து கண்டுபிடிச்ச எல்லாமே இன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
பதில் சொல்லிட்டாரு.
கேட்டாச்சு பதில்.
பதில் சொல்லிட்டாரு.
இதுதான் கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நீதிமன்றமே அவருக்கு பாதுகாப்பு வழங்கலாம். நீதிமன்றமே அவர்களுக்கு முன்பாக ஒரு சாட்சி வர வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றால் அந்த சாட்சி வருவதற்கு தயக்கம் காட்டினால் நீதிமன்றமே அந்த சாட்சிக்கு வந்து பாதுகாப்பு வழங்கலாம்.
ஆனா இந்த கல்வி விவகாரத்துல நீங்க உங்களோட நிலைப்பாடு சொல்றீங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில இது மாதிரியான அறிவிப்பை எப்படின்னு பாக்குறேன்?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பல்சரி எக்ஸாமினேஷன் ஒரு சின்ன கிளாஸ்ல எல்லாம் வைக்கிறதே கஷ்டம். ஏற்கனவே 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ்ல வச்சு எல்லாருக்கும் மன அழுத்தம் வருது. இல்லை 3ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் எல்லாம் கொடுத்து மன அழுத்தம் கொடுக்கவே கூடாது. அப்போவே இந்த வேறுபாடு வரக்கூடாது. சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு பிள்ளைக்கும் ஒரு ஒரு ஸ்பீட்ல டெவலப்மெண்ட் இருக்கும். எல்லாருக்கும் அந்த சின்ன வயசுலேயே அது வந்து ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை வராமல், நான் வந்து நல்லா படிக்கிறேன், இந்த பிள்ளை நல்லா படிக்கல அப்படின்ற மனப்பான்மை வரக்கூடாதுன்னு தான் என்னுடைய இது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் 3ஆம் கிளாஸுக்கும் 5ஆம் கிளாஸுக்கும் கட்டாய தேர்வெல்லாம் வைக்கக்கூடாது.
Sir, no all பாஸ்க்கு.
அதை நான் ஏற்றுக்கல. நான் சொல்றேன், இந்த கல்வி முறையே நான் மாற்றணும்னு சொல்றேன். இது நீங்க சொல்றதை விட இன்னும் ஒரு 10 மடங்கு ஜாஸ்தியா போய் நான் மாற்றணும்னு சொல்றேன். நான்
சார், நோ ஆல் பாஸ்க்கு வந்து கையெழுத்து வாங்குற பள்ளிகள் அப்படின்னு சொல்கிறாங்களா சார்? நோ ஆல் பாஸ்க்கு சிபிஎஸ்சி பள்ளியில் வந்து.
சரி, இது வந்து எந்த கிளாஸ் இன்னைக்கு இருக்கிற ஜனத்தொகையில போட்டி சமுதாயத்துல ஒரு ஃபில்டரேஷன் பண்ணி தான் ஆகணும். ஆனா அந்த வகுப்புல 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புல எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபில்டரேஷன் நடக்கக்கூடாது. அவர்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில சில்ட்ரன் வந்து சில பிள்ளைகள் வந்து அந்த மற்ற பிள்ளைங்களுடைய ஸ்பீடுக்கு படிக்கலைன்னா அவர்களுக்கு ரெமெடியல் கிளாஸ் கொடுத்து அவர்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுமே ஒழிய அவர்களை வந்து ஒரு ஒரு ஃபெயிலியர், ஒரு கிளாஸ்லேயே டிடைன் பண்றேன் அந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று நினைப்பவன் நான்.
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து விஜய் வந்து நம்ம வந்து பல்வேறு இடங்கள்ல போறாரு, பிரச்சாரம் பண்றாரு, கட்சிக்காரங்களை சந்திக்கிறாரு. இதனால பல்வேறு விதமான இடையூறுகள் வந்து பொதுமக்களுக்கு ஏற்படுது அவரு கட்சிக்காரங்க செய்யறதுனால.
நம்ம எப்படி நம்ம விஜய்க்கு சொல்லக்கூடிய அறிவுரை நீங்க வந்து யங்ஸ்டரா
நான் என் கட்சிக்கே நான் அறிவுரை சொல்றது இல்லை, நான் எதுக்கு இன்னொரு கட்சிக்கு அறிவுரை சொல்ல போறேன்?
இப்போ அதிமுக
அவரோட பிஹேவியர் எப்படி சார் இருக்கு? நம்ம இதுக்கு வந்து சொன்னாரு,
உங்க கட்சியுடைய உள் நடவடிக்கை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் கமெண்டே கிடையாது.
இந்த 2026ல அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
என்ன சொல்றேன் தெரியலையே, அவர் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாருன்னு போக தான் தெரியும். அதனால எனக்கு ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் பெரிய ஆழமான கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது வரைக்கும் எடுத்த
ஒரு ஒரு விஷயங்கள் அவர்கள் உட்கட்சிக்குள்ள அவர்களுடைய எப்படி நடந்துக்கிறாங்கன்றது எனக்கு முக்கியம் கிடையாது. பொது விஷயங்கள்ல அவருடைய நிலைப்பாடு என்ன போக போகத்தான் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். நான் எப்படி இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கிறேனோ அதே போல அவரும் உங்களை எல்லாம் சந்தித்து நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்வார்.
இது வரைக்கும் அவருடைய செயல்பாடு எப்ப பாக்குறீங்க?
இது என்னங்க நீங்க, நான் தான் இப்ப 3ஆம் கிளாஸ்க்கே மார்க் போட வேண்டாம்னு சொல்றேன், நீங்க எதுக்கு 1ஆம் கிளாஸுக்கு மார்க் போட சொல்றீங்கன்னா?
2026ல ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. கட்டாயமா வந்து நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு சொல்றாங்க. இது எப்படி நம்ம?
போட்டியில இறங்குற எல்லா கூட்டணியும் எல்லா கட்சியும் ஆட்சிக்கு வருவோன்ற நம்பிக்கையில தான் பண்ணுவாங்க. அது யதார்த்தம். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவை வந்து மக்கள் விரும்பவில்லை என்பதுதான் என்னுடைய பயணத்தில் இருந்து மற்றவர்களோடு பழகும் போது எனக்கு வருகின்ற செய்திகள். பாஜகவுடைய ஹிந்தி இந்துத்துவா கொள்கை தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் பல முறை கூறியிருக்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்றம் பெரிய பெரிய கட்சி, அதற்கென்று ஆதரவு இருக்கிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றம் பாஜகவோட கூட்டணி வைக்கும் போதெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாடிக்கையாக வாக்களிப்பவர்கள் கூட சில சமயங்களில் வாக்களிப்பது கிடையாது. அதனால் இது அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு இந்த கூட்டணி என்னை பொறுத்தவரை மைனஸ் ஆக தான் இருக்கும்.
சார், 234 தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு முதல்வர்.
எல்லாருக்குமே எல்லாத்திலையும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். எல்லா பேட்ஸ்மேனும் பேட்டிங் போகும்போது செஞ்சுரி அடிக்கணும்னு தான் நம்பிக்கையில போறாங்க. எல்லா மாணவரும் எக்ஸாம் எழுதும் போது 100 மார்க் வாங்கணுன்ற எண்ணிக்கை தான். அதே மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தலிலே போட்டியிடும் போது வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தான் போட்டியிடுகிறது. எந்த வேட்பாளர் நான் வெற்றி பெற மாட்டேன் என்று போட்டியிடுகிறார்? எல்லா வேட்பாளர்களும் வெற்றி பெற போகிறேன் என்ற நம்பிக்கையில் தான் போட்டியிடுவார்கள். கூட்டணியின் சார்பாக போட்டியிடும் 234 வேட்பாளர்களும் வெற்றி அடைவேன் என்ற நம்பிக்கையில் தான் போட்டியிடுவார்கள். அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் அத்தனை தொகுதியிலும் வெற்றி பெறுவேன் என்று ஒரு கட்சி தலைவர் கூறினால் அது இயல்புதான்.
சார், 2021க்கும் 2026க்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும் சார்? ஏன்னா அந்த பழைய 2021ல பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எப்படி எங்க போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்போ இல்லை.
சரி, யங்ஸ்டர்ஸ் நீங்க எல்லாருமே ஒரே ரகமாக நீங்க பிரிக்க முடியாது.
இப்ப
எல்லா 18 வயது இளைஞர்களும் ஒரே மாதிரி சிந்திப்பது கிடையாது. அவருடைய சமுதாய நிலை, கல்வி, அவர்கள் வாழும் சூழல் அதெல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அதனால all 18 year olds don't behave exactly the same. இந்தியாவில் இருக்கிற அத்தனை 18 வயது ஆண்களும் பெண்களும் ஒரே மாதிரி தான் சிந்திக்கிறார்கள் என்று நான் சொல்ல முடியாது. அது அவருடைய கல்வி, சமுதாய நிலை, பொருளாதார நிலை இதெல்லாம் தான் சொல்லுவோம். 2021ல 2 முனை போட்டியாக தான் இருந்தது பெரும்பாலும். இது 3 முனை போட்டியாக இருக்கும் என்று இப்பொழுது இருக்கிற ஏசியத்தில் நான் சொல்றேன். 3 முனை போட்டியாக இருந்தால் யாருக்கு பாதகம் வரும் என்பதை ஆராய்ந்து தான் சொல்லுவேன்.
சார்.
முனை போட்டிங்கிறீங்க, அது எப்படி சார்? ஏற்கனவே ஏடிஎம்கே டிஎம்கே.
அலையன்ஸ், ஏடிஎம்கே அலையன்ஸ் இருக்கு, நாம் தமிழர் இருக்காங்க, விஜய் இருக்காரு.
சரி, 4 முனை வச்சுங்க, நான் தப்பா சொல்லிட்டேன், 4 முனை கூட்டணி வச்சுங்க.
இல்ல இல்ல, நான் எது கேட்கறேன்னா, நாம் தமிழர் ஏற்கனவே வந்து ஏடிஎம்கேயோட பேசுறதா சொல்லியிருக்காங்க, அதுல போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
தெரியலங்க யார் யாரோட பேசுறாங்கன்னு தெரியல. என் கூட அவங்க 2 பேரும் பேசல, யார் யாரோட பேசுறாங்க எனக்கு தெரியாது.
சார், விஜய் கட்சி வந்து 2026 போட்டியிடுறதுனால திமுக அல்லது அதிமுக எதுக்காக பாதகமாக சாதகமாக அமையுமா?
தெரியல. அவர்களுக்கு ஒரு லேட்டன்ட் எனர்ஜி இருக்குன்றதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். ஏன்னா பார்க்கும்போதே அந்த அந்த துள்ளி குதிக்கும் போதே ஒரு எனர்ஜி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த எனர்ஜி வந்து ஒரு உருவமாக, ஒரு அமைப்பாக, வாக்கு வங்கியாக மாறி அது வந்து தேர்தலில் என்ன ஒரு பிரதிபலனை ஏற்படுத்தும் என்று எனக்கு இன்னைக்கு சொல்ல முடியல. ஆனால் அவர்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்குன்றதை நான் ஏத்துக்கிறேன்.
26 தேர்தலில் வந்து காங்கிரஸ் கட்சி அதிகமான சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு
எல்லா கட்சிக்கும் அதிகமான சீட்டு கேட்கிறாங்க. இருக்கிறது 234 தானே, 234 கழுவுல தானே எல்லாரையும் அடக்கணும். இன்னும் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் புதிதாக ஒரு கட்சி கூட வந்து கூட்டணியில் சேரலாம். எல்லாரையும் அதெல்லாத்தையும் உள்ளடக்கம் செய்வது என்பது ஒரு ஒன்றும் ஈஸியான வேலை இல்லை. எதிர்பார்ப்பு இருக்கும், ஆனால் கடைசியில் ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிட்டு தான் எல்லாரும் கூட்டணிக்குள்ளே இருப்பாங்க.
மாநில தலைவர் மாத்தணும்னு சொல்லி பல்வேறு உங்க கட்சி நிறைய பேர் சொன்னாங்க.
ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க,
நீங்க மாநில தலைவருக்கு போட்டி போடுறதாவும் ஒரு இது வந்தது.
நான் எந்த போட்டியிலையும் போடலை. நான் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு மாநில தலைவர் பதவியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் எக்ஸாம் வேண்டாம், டியூஷன் வேண்டாம், ஹோம்ஒர்க் வேண்டாம் சொல்றவனுக்கு போய் இந்த மாதிரி சிந்திக்கிறவனுக்கு மாநில பதவியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மாநில தலைவர்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒருத்தருக்கு நியமனம் செய்தார்கள் என்றால் அவர் 3 ஆண்டுகள் மாநில தலைவராக இருப்பார். இன்றைக்கு இருக்கிற மாநில தலைவர் இன்னும் 3 ஆண்டு பூர்த்தி அடையவில்லை. 3 ஆண்டுகள் அவர் தான் மாநில தலைவராக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
ஏற்கனவே நீங்க தான் ஆட்சியில பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 26 தேர்தலில் வந்து ஆட்சியில பங்கேற்கணும்
அது வந்து எல்லா கட்சிக்கும் இருக்கிற யதார்த்த எதிர்பார்ப்பு தான். எந்த கட்சியாக இருந்தாலுமே தேர்தலில் நடக்கும்போது தேர்தலோட மட்டும் கூட்டணி வைக்காமல் ஆட்சியிலும் பங்கேற்க வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.
உங்களுக்கு அப்புறம் விசிகா திருமாவளவன் சொல்லியிருந்தாரு.
நீங்க ஆந்திரா மாநிலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கூட்டணியில தனக்குன்னு தனி பெரும்பான்மை வந்தாலும் அவர் வந்து ஜனசேனாவையும் பாஜகவையும் கூட்டணியில சேர்த்திருக்கிறார். கடந்த பாஜக ஆட்சி, அதாவது 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக 303 சீட்டு ஜெயிச்சிருந்தாலும் அவங்க மற்ற கட்சிகளை வந்து கூட்டணியில சேர்த்துக்கிட்டாங்க. அதனால அந்த எதிர்பார்ப்பு எல்லா கட்சிகளும் இருக்கு. அதனால காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் மந்திரி சபையில இடம்பெற வேண்டும் என்ற எண்ணம் எங்கள் கட்சியில இருக்கும் அனைவருக்கும் உண்டு. எனக்கும் அந்த எதிர்பார்ப்பு.
அதனால இப்போ 26 எலெக்ஷன்ல நம்ம அந்த மாதிரி ஒரு கோரிக்கைகள் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் வந்து இன்டர்னலாக நாங்கள் பேசி முடிவு பண்ணோம். ஆனால் எங்கள் கட்சி அரசாங்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்கள் கட்சிக்கு இருக்கிறது, எனக்கும் இருக்கு.
சார், தமிழ்நாட்டில் இது வரைக்குமே வந்து அந்த கூட்டணி கட்சி ஆட்சின்றது இல்லை.
அது அப்படியெல்லாம் எதுக்குமே இன்னும் கான்ஸ்டிடியூஷன்ல வந்து கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைக்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இல்லையே. அந்த மாதிரி அது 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 உண்மை. அதுதான் எவல்யூஷன். அது ஒரு மெஜாரிட்டி வந்தாலும் ஒரு ப்ரீ எலெக்ஷன் அலையன்ஸ் வந்து போஸ்ட் எலெக்ஷன் அலையன்ஸும் வந்து ஒரு கவர்மெண்ட்ல ஃபார்ம் பண்ண வேண்டும்ன்ற எதிர்பார்ப்பு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கு. ரைட், thank you.
கூட்டணி ஆட்சி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் 2026?
தெரியல, அது முடிவை பார்த்தானே சொல்லணும்.